எது கருப்போ அதுதான் சிறப்பு. கருமையாக இருப்பதும் கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய அத்தனையும் மிகச் சிறப்பு. அப்படி உளுந்துல தொலி உளுந்து தொலியோட இருக்கும் போது அந்த உளுந்தினுடைய முழு பயன். நல்ல தொலியோட இருக்கிற உளுந்து முழு உளுந்தா போட்டு நல்ல தூயமல்லி சம்பாவோ இல்லைன்னா மாப்பிள்ளை சம்பாவோ இல்ல தில்லை நாகமோ போட்டு ஒரு இட்லி வச்சா அது ஒரு செம்மை நிறத்திலேயோ ஒரு சாம்பல் நிறத்திலேயோ தான் அந்த இட்லி இருக்கும், வெள்ளை நிறத்துல இருக்காது. அந்த சாம்பல் நிறத்தில் இருக்கக்கூடிய இட்லி மிகச் சிறப்பு. அப்படி இருக்கிற அது புட்டாக செய்தாலும் சரி, சோறாக செய்தாலும் சரி, அந்த நிறமி சத்து உள்ள அரிசியும் உளுந்தையும் எடுத்துக்கிறது தான் நம்ம உடலுக்கு ஆரோக்கியம் கொடுக்கும். இப்ப சர்க்கரை கட்டுப்படணும்னா ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, வேகமாக அது ரத்தத்தில் சேரக்கூடாது. இப்ப வெள்ளை வெள்ளையர்னு நல்ல பொன்னி அரிசி இருக்குன்னு வச்சுக்கோம், சோனா முசிறி பொன்னி நல்ல பாயில்டு ரைஸா பார்க்கறதுக்கு அப்படியே வெண்ணிற முத்துக்களாக இருக்குன்னா அந்த சோறை எடுத்து நீங்க சாப்பாடு சாப்பிட்டீங்கன்னா படு வேகமா அதுல உள்ள ரத்த குளுக்கோஸ் வந்து ரத்தத்துல ஏறிடும். அது எந்த அளவு வேகமா ஏறுங்கிறதுக்கு நவீன அறிவியல் ஒரு அலகு சொல்றாங்க, கிளைசிமிக் இண்டெக்ஸ் அப்படின்னு பேரு. அந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து அதெல்லாம் எழுபத்தஞ்சு எண்பது. தில்லைநாயகத்தோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் எவ்வளவு தெரியுமா உங்களுக்கு? எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க? வெள்ளை அரிசி எழுபத்தி ரெண்டுல இருக்காங்க. தில்லைநாயகத்தில் எனக்கு கொடுத்த அறிக்கையில் நான் பார்த்தேன் ஐம்பத்தஞ்சு தான் இருக்கு. அப்ப அது எவ்வளவு நல்லது. மெதுவா அந்த சர்க்கரையை அது உடம்புக்குள்ள சேர்க்குது. அதாவது high glycemic, medium glycemic, low glycemic பாங்க. லோ கிளைசிமிக்னா கீரை. நீங்க கீரை வந்து கீரையும் குளுக்கோஸ் சத்து தான், அதுல இருக்கிறது பூராமே வந்து ஒரு கார்போஹைட்ரேட் தான். ஆனா அது வேகமா ரத்தத்துல சேராது. அது சிறுகுடல் வரைக்கும் அது பிரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா தான். அதனாலதான் கீரையை ராத்திரி சாப்பிடாதீங்கன்னு சொல்றாங்க. கீரையை தயிர் சோறோடு சேர்த்து சாப்பிடாதன்னு சித்த மருத்துவம் சொல்லுது. எதுக்கு காரணம்னா அது கீரை லேசில அப்சார்ப் ஆகாது. பல பெரியவர்களுக்கு முருங்கைக்கீரை சாப்பிட்டா ஒத்துக்காது, பேதியாகும், அப்படியே வந்துடும், எனக்கு பிடிக்காதும்பாங்க. அகத்திக்கீரை பெரியவங்களுக்கு பல பேருக்கு ஒத்துக்காது. காரணம் அதுல உள்ள நார் சத்துக்கள் வேகமா அப்சர்வ் ஆகாது. ஆனா இளைஞர்களுக்கு இருபத்தஞ்சுல இருந்து ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு அப்படி மெது மெதுவா அப்சர்வ் ஆகிற உணவு தான் வேணும். அப்போ லோ கிளைசிமிக் அப்படின்னா அது கீரை மாதிரியான உணவு. மீடியம் கிளைசிமிக் தான் உங்களுடைய தில்லைநாயகம். தில்லைநாயகம் ஒரு ஐம்பத்தஞ்சுல இருக்குங்கிறப்ப அதை மீடியம் கிளைசிமிக் அப்படின்னு சொல்லலாம். ஹை கிளைசிமிக்னா எழுபத்தஞ்சுக்கு மேல. அப்ப வெள்ளை அரிசி எல்லாம் எழுபதுக்கு மேல இருக்கு. இது ஐம்பத்தி ஐந்து கூட எல்லாரும் போய் ஃபேக்டரியில தயார் பண்ணாங்க. இந்த மண் தயாரித்து கொடுத்திருக்கிறது. இந்த கீழடி, வைகை, சிவகங்கை மண் வந்து இந்த தில்லை நாயகத்தை நமக்கு கொடுத்திருக்கு. அதற்கு நீங்கள் எல்லாம் உழைத்திருக்கீங்க. அப்படியான அரிசியை நம்ம போற்றி பாதுகாக்கணும்.